அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் காய்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நாங்களுமே ரொம்ப நல்லா இருக்கோம். எல்லாருமே வந்து ஃபஸ்ட்டு நோன்பை வந்து நல்லபடியாக முடிச்சிருப்பீங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். அல்ஹம்துலில்லாஹ், எங்களுக்குமே வந்து ஃபஸ்ட்டு நோன்பு வந்து ரொம்ப சீர சிறப்புமாகவே முடிச்சாச்சு. இது பார்த்திங்கன்னா சனிக்கிழமை நைட்டு அந்த திராவியா சொல்லுவாங்கள்ல, அதுக்கு முந்தின கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடியிலேருந்து வந்து நான் ஷூட் பண்ண ஆரம்பிச்சிருக்கேன். இது பார்த்திங்கன்னா ஒரு 7 மணி இருக்கும். அதாவது நாளைக்கு வந்து நோன்பு கன்ஃபார்ம் அப்படின்னு சொல்லிட்டு மைக்கில் அனௌன்ஸ் பண்ணதுக்கப்புறம் வந்து நான் வந்து சமைக்க ஆரம்பித்தேன். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து தால்ச்சா வச்சிடலாம், அதோட வந்து மிளகு கறி போட்டுடலாம் அப்படின்ட்டு. மேக்ஸிமம் இங்கே வந்து எல்லாருமே பார்த்திங்கன்னா கறி தான் எடுப்பாங்க. ஒரு சில பேர் மட்டும்தான் வந்து இந்த மாதிரி மீன் இந்த மாதிரி எடுப்பாங்க. பட் எனக்கு எங்கள் ஊரில் தெரிஞ்ச வரைக்கும் பார்த்திங்கன்னா எல்லாருமே வந்து கறி எடுத்து வந்து காய்ச்சுவாங்க. இன்றைக்கி பார்த்திங்கன்னா நான் வந்து தால்ச்சாவும் மிளகு கறியும் ரெடி பண்ணுறதுக்காக ஃபஸ்ட்டு குக்கரில் வந்து கடலப்பருப்பை வந்து வேக போட்டிருக்கேன். அதோட கொஞ்சமாக தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மஞ்சத்தூள், லைட்டாக உப்பு, தண்ணி, எண்ணெய் போட்டு ஒரு குக்கரில் வந்து ஒரு 3 விசில் வேக போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வேக போட்டிருக்கேன். இந்த வெஜ்ஜு தால்ச்சா வந்து ஆல்சோ வந்து நான் ஒரு வீடியோவில் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். பட் இப்போவுமே வந்து லைட்டாக வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். குக்கரில் 3 விசில் போட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக வந்து புளி எடுத்து கரைச்சி வச்சுருக்கேன். இப்போ தாளிக்கிறதுக்கு பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, இது எல்லாமே மசிஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பூன் பார்த்தீங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டிருக்கேன். ஆல்சோ வந்து பார்த்திங்கன்னா பருப்புலையுமே போட்டிருக்கோம். நம்ம எலும்பு போடுறோம் அப்படின்னோம்னா கூடமிட்டு அதிகமாக போடலாம். பட் வந்து நம்ம இன்றைக்கி எலும்பு போடாமல் வெறும் வெஜ்ஜு மட்டும்தானே, அதனால் வந்து நான் கம்மியாக தான் போட்டிருக்கேன். இன்றைக்கி வந்து கத்திரிக்காயும் உருளைக்கிழங்கு அப்புறம் மாங்காய் இந்த 3 தான் எடுத்திருக்கேன். உங்களுக்கு வந்து வேறு வாழைக்காய் அந்த மாதிரி கிடச்சா கூட நீங்கள் போட்டுக்கரலாம். அது எல்லாத்தையுமே நல்லா கட் பண்ணி எடுத்துட்டு மசாலா வந்து கூட்டுறது பார்த்திங்கன்னா மல்லித்தூள், அதுக்கப்புறம் சீரகத்தூள், அது மட்டும்தான். நம்ம எண்ணெயில் பார்த்திங்கன்னா மிளகாப்பொடி போட்டுக்கலாம். உங்களுக்கு வந்து உரப்பு இறப்பு கம்மியாக இருக்கும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இதில் கூட இந்த மல்லித்தூள் சேர்க்குறதோட ஹாஃப் ஸ்பூன் பார்த்திங்கன்னா மிளகாப்பொடியும் சேர்த்து தண்ணி ஊற்றி நல்லா கலக்கி வச்சுக்கரலாம். தக்காளி, வெங்காயம், இஞ்சி வெள்ளைப்பூடெலாம் மசிஞ்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொத்தமல்லி, புதினா இதுவுமே போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நான் காஷ்மீர் சில்லி கொஞ்சமாக போட்டிருக்கேன். அப்புறம் வீட்டில் அரைச்ச மிளகா பொடி இருக்கும் பார்த்திங்களா, அதுவுமே கொஞ்சமாக போட்டு நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறம் அந்த மசாலா கலவையை வந்து ஊற்றி லைட்டாக உப்பு போட்டு கொதிக்க விட்டுறலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா நான் 1/2 kg chicken மட்டும் எடுத்திருக்கேன். இதை நல்லா அலசிட்டு மிளகு கறி இப்போவே ப்ரிப்பேர் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் ஒரு பேன் வச்சுக்கோங்க. அதில் கொஞ்சமாக ஆயில் ஊற்றிட்டு வெங்காயம், பச்சை மிளகா இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டிருக்கேன். அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து பச்சை வாசனை புறம் வதக்கிட்டு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி தக்காளிக்கு பதிலாக தக்காளி தொக்கு வந்து நம்ம ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா நோம்புக்கான ப்ரிப்பரேஷன் பார்ட் 2 வீடியோவில் இந்த ரெசிபி வந்து நான் ஷேர் பண்ணியிருப்பேன். அது பார்த்தீங்கன்னா ஒரு 1.5 ஸ்பூன் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம அலசி வச்சுருக்க சிக்கனையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா லைட்டாக சால்ட்டு, அதுக்கப்புறம் வந்து கொஞ்சமாக வந்து தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க விட்ருங்க. இது நல்லா கொதிச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எப்பவும் மிளகு கறிக்கு சேர்க்குற பட்டை மிளகா, அப்புறம் மிளகு, சீரகம், லைட்டாக மஞ்சத்தூள் இதுதான் வந்து நல்லா அடிச்சிருக்கேன். இது இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா காஷ்மீர் ரெட் சில்லி பவுடருமே இதில் கொஞ்சமாக போட்டு நல்லா அடித்து அந்த பவுடரை தூவி இறக்கணும் அப்படின்னம்னா நமக்கு தேவையான மிளகு கறி ரெடி ஆயிரும். ரொம்ப சிம்பிளான ரெசிபி தான். எப்போவுமே வழக்கமாக இங்கே எல்லாருமே வந்து மிளகு கறி தான் செய்வாங்க. ஸோ நானுமே இன்றைக்கி வந்து எங்கள் ஊர் ஸ்டைலில் வந்து மிளகு கறி வந்து ப்ரிப்பேர் பண்ணி வச்சுட்டேன். பருப்பு வந்து நல்லா மசிஞ்சு வந்துருச்சு. இதோட வந்து நம்ம புளி கரைச்சி வச்சுருப்போம்ல, அதையுமே அந்த பருப்பு தண்ணியோட மிக்ஸ் பண்ணிடுங்க. அதோட கிளிப் வந்து மிஸ் ஆயிடுச்சு. நல்லா கொதிச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த பருப்பு தண்ணியை மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் பார்த்திங்களா அந்த மாதிரி மாங்காய் அதுவுமே போட்டுக்கிறேன். புளி வந்து பார்த்து கொஞ்சமாக யூஸ் பண்ணுங்கள். நம்ம மாங்காய் பார்த்திங்கன்னா சரியான புளிப்பு, அதனால் வந்து பார்த்து வந்து புளி போடுங்க. இல்லாட்டா புளிப்பு அதிகமாகிடுச்சுனாலுமே நல்லா இருக்காது. நல்லா கொதிச்சு அப்புறம் எண்ணெய் பிரிஞ்சு வந்துச்சுன்னா வச்சு தாளிச்சா ரெடி ஆயிரும். மிளகு கறி வந்து ரெடி ஆயிருச்சு. நான் ஊற்றி சாப்பிட்ற மாதிரி தான் வச்சுருக்கேன். ஃபுல் அண்ட் ஃபுல்லாக பெரட்டலை. எல்லா வேலையும் முடிச்சதுக்கப்புறம் வந்து நானும் பசங்களும் சாப்பிட்டுட்டு திராவியக்காக பள்ளியாசல் கிளம்பிட்டோம். எங்கள் ஊரில் பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து தலை நோம்புக்குன்னு ட்ரெஸ் எடுப்பாங்க. பட் நான் இந்த தடவை பசங்களுக்கு யாருக்கும் ட்ரெஸ்லாம் எடுக்கலை. போன தடவை ரம்லானுக்கு போட்டுற அந்த ட்ரெஸ்ஸே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி தலை நோம்புக்கு வந்து போட்டு விட்டாச்சு. போட்டுட்டு அஸ்கரையுமே வந்து பள்ளியாசலில் வந்து விட்டுட்டு பக்கத்துலேயே பெண்கள் பள்ளிக்கு நானும் இப்போ மைசாவும் அப்புறம் என்னோடய ஃப்ரெண்டு எல்லாருமே போய்கிட்டு இருந்தோம். அங்கே போய் பார்க்குறப்ப மணி 8:30, 8:30க்கு வந்து அந்தளவுக்கு யாரும் வரல. 8:45க்கு தொழுகை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அந்தளவுக்கு ஆட்கள் வரட்டும்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மறிக்கொழுந்து வந்து பகிர்ந்தாங்க. எப்போவுமே மல்லிகைப்பூ, மறிக்கொழுந்து இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு தலைநோம்புல இந்த 30 நோம்புக்குமே வந்து பகிர்வாங்க. அல்ஹம்துலில்லாஹ் திராவிய தொழுகை நல்லபடியாக முடிஞ்சிருச்சு. இந்த தடவை பெண்கள் பள்ளியில் அந்த அளவுக்கு கூட்டம் இல்லை. ஒரு சில பேர் வந்து வீட்டிலேயே வந்து ஒரு 4 4 பேரை சேர்ந்து தொழுதுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டாங்க. ஸோ அந்த அளவுக்கு வந்து கூட்டம்லாம் இல்லை. நாங்கள் வீட்டுக்கு வர்றதுக்கு மணி பார்த்தீங்கன்னா 9:45 ஆயிடுச்சு. வந்ததுக்கப்புறம் வந்து படுத்து தூங்கிட்டோம். இது பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை ஒரு 3 மணி போல் எந்திரிச்சு வந்த உடனே தேதி தான் கழிச்சேன். அந்த நோன்பு 1 அப்படின்னு பார்க்குறப்ப அவ்வளோ ஹாப்பினஸ்ஸாக இருந்தது. இன்றைக்கி நான் எந்திரிச்சதுக்கு காரணம் வந்து அலாரம் கிளாக் கிடையாது. இன்றைக்கி ஃபுல் அண்ட் ஃபுல் காரணம் மழை தான். சரியான இடி மின்னல். எத்தனை மணிலேருந்து பெய்யுதுன்னு எனக்கு தெரியல. பட் ஒரு 2:45 மணி போல் பார்த்தீங்கன்னா சரியான சட்ட சட்டன்னு சவுண்டு கேட்டுச்சு. அந்த சவுண்டில் தான் நான் எந்திரிச்சு, நானே எந்திரிச்சதுக்கப்புறம் வந்து அலாரத்தையே ஆஃப் பண்ண ஆரம்பித்தேன். 2:45க்கு எந்திரிச்சோன்னா தஹஜ்ஜத் தொழுகை தொழுதுட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு 3 மணி போல் வந்து உல வச்சுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி வந்து ஒயிட் ரைஸ் தான் வைக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் சைட்லேயே பார்த்தீங்கன்னா நைட்டு வச்சுருந்த அந்த தாளிச்சா, அதுக்கப்புறம் மிளகு கறி இது எல்லாத்தையும் லைட்டாக சூடு பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு சூடு பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
ஒயிட் ரைஸ் வைக்க காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அஸ்கருக்கு வந்து மதியத்துக்கும் சேர்த்த மாதிரி வச்சாச்சு. அப்போ தான் வந்து நமக்கு ஈஸியாக வந்து டைம் வந்து சேவ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 3 மணியில் ஒலைய வச்சாச்சு. மழை எந்த அளவுக்கு பெய்யுதுன்னு நீங்களே பாருங்கள். ஒரு சில நாள் வந்து சஹருக்கு வந்து 3 மணிக்கு எழுந்திரிச்சு சமைக்கிறது வந்து ஒரு பெரிய விஷயம் தெரியாது. ஃபஸ்ட்டு நோன்பு அப்படிங்கிறனால ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக வேலை பார்த்தாச்சு. பட் போக போக வந்து அப்படி இருக்காது. ஒரு சில நேரம் வந்து நமக்கே வந்து என்னடா நம்ம சமைக்க நைட்டே சமைச்சு வச்சுருவோம் அப்படின்னு கூட தோணும். பட் நான் வந்து பார்த்தீங்கன்னா குட்டி பசங்க இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் வந்து விடிய காலை சமைச்சிங்க அப்படின்னா மத்தியானம் சாப்பாடு வந்து பசங்களுக்கு கொடுக்கறது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இன்றைக்கி வந்து நானும் பாப்பா வந்து நோன்பு வைக்கிறோம். அஸ்கர் வந்து எந்திரிக்க கூட மாட்டேன்ட்டார். பட்டு நைட்டு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க, என்னை நோம்புக்கு உசுப்புங்க நானும் எந்திரிப்பேன். பட் இப்போ வந்து ஒரு பொட்டு கூட அசையலை. சாப்பிட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டீ போட ஆரம்பிச்சிட்டேன். எப்போவுமே சரி நான் டீ போடுறப்ப வந்து இஞ்சி ஏலக்காவும் தட்டி வந்து இந்த சஹருக்கு போடுறப்ப போடுவேன். அப்போ தான் வந்து என்னோடய மாமியாருக்குமே தெரியும், சரி ஓகே எந்திரிச்சிட்டா அப்படின்னு சொல்லிட்டு. பட் இந்த தடவை வந்து அவங்களால கண்டே பிடிக்க முடியாது. இன்க்ளூடிங் என் ஃப்ரெண்டு கூட பார்த்தீங்கன்னா என்ன லைட்டு போடாமல் இருக்காளே அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் அடித்து கேட்டிருந்தேன், எந்திரிச்சிட்டே நான் டீ போட்டு குடிச்சிக்கிட்டு இருக்கேன், ஒரு சவுண்டுமே கேட்கல, இஞ்சி தட்டவே இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு. இஞ்சியும் ஏலக்காவையும் பார்த்தீங்கன்னா நான் அடித்து வந்து ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுட்டேன். இப்போ எடுத்து ஒரு ஸ்பூன் மட்டும் போட்டு ரெடி பண்ணிவிட்டு நானும் என் பொண்ணும் டீ போட்டு குடிச்சிட்டோம். அஸ்கருக்கு வந்து டீ மூடி வச்சாச்சு. காலையில் எந்திரிச்சோன்னே வந்து அவனுக்கு ஊற்றி கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் ஃபஜ்ரு தொழுதுட்டு நானும் என் பொண்ணும் தூங்க போயிட்டோம். இது பார்த்தீங்கன்னா நோம்புக்காக வந்து அத்தாம்மா வீட்டிலேருந்து எனக்கு கொடுத்தது டேங்கு பொடியும் அதுக்கப்புறம் வந்து பேரிச்சம்பழமும் கொடுத்துருக்காங்க. எப்போவுமே வந்து நோம்புக்கு வந்து கொடுத்துருவாங்க, மொதல் நாள் வந்து கொடுத்துருவாங்க. அந்த மாதிரி தான் வந்து நேற்றே வந்து அத்தா கொடுத்துட்டு போயிட்டாரு. இப்போ மணி பார்த்தீங்கன்னா ஒரு 3 மணி இருக்கும். நானும் மைசாவும் எங்கே போய்கிட்டு இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சம்சா வாங்குறதுக்காக போய்கிட்டு இருக்கோம். ஒரு வீட்டில் பார்த்தீங்கன்னா மொத்தமாக அவங்களே வந்து செஞ்சு வச்சுருப்பாங்க. அவங்ககிட்ட வாங்கிட்டு வந்து நம்ம சில்லறை வியாபாரத்துக்காக என்னோடய மாமியார் வந்து வைப்பாங்க. நோம்பு டயத்தில் பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு 3 மணிக்கு இந்த வேலை இருக்கும். நானும் மச்சி, நான் எங்கேயாவது வெளியே போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மச்சி வந்து வாங்கி கொடுத்துருவாங்க. என்னோடய மாமியார் அங்கேயே உட்காந்து வியாபாரம்லாம் பார்த்து முடிச்சிருவாங்க. இப்போ வாங்கி கொடுத்த காயோட பார்த்தீங்கன்னா வீட்டுக்குமே வந்துட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இஃப்தாருக்கான வேலையை ஸ்டார்ட் பண்ணிடுவோம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நோம்பு கஞ்சி வந்து மைசா தான் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. தலை நோம்பு அப்படிங்கிறதுனால பார்த்தீங்கன்னா கறிக்கஞ்சி மாதிரி ஆக்கியிருந்தாங்க. செம்ம வாசனையோடு இருந்துச்சு. அதுக்கப்புறம் இப்போ வேலையை ஸ்டார்ட் பண்ணிடுவோம். நான் இன்றைக்கி வந்து ஒரு சில வந்து மெனு வந்து ப்ரிப்பேர் பண்ணியிருக்கேன். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஃப்ரூட் மிக்ஸ் செஞ்சு வச்சுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பால்லாம் காய்ச்சிட்டு அதில் ஒரு சில பவுடர்லாம் சேர்த்துட்டு நமக்கு தேவையான பழங்கள்லாம் போட்டு அதுக்கப்புறம் ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சோம்னா அந்த ஃப்ரூட் மிக்ஸ் ரெடி பண்ணிடலாம். அது எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படின்னு பார்த்தலாம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு கட்டியான பால் வந்து ஒரு 1/2 லிட்டர் பால் வந்து எடுத்துக்கோங்க. தண்ணி அந்த அளவுக்கு ஊற்றாமல் வந்து நல்லா காய்ச்சி எடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதில் பார்த்தீங்கன்னா நம்ம ஆல்ரெடி வந்து ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருக்க கஸ்டர்ட் பவுட்ரு பார்த்தீங்கன்னா அது கொஞ்சம் போட்டுட்டு அதில் கொஞ்சமாக வந்து பாலை வந்து நல்லா கட்டி விடாமல் வந்து கரைச்சி எடுத்துக்கோங்க. நீங்கள் நார்மல் வாட்ரு கூட ஊற்றிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து பால் கொதிச்சது நல்லா அமர்ந்ததுக்கப்புறம் வந்து நம்ம கரைச்சி வச்சுருக்க அந்த கஸ்டர்ட் பவுடர் மிக்ஸை வந்து நம்மளை ஊற்றிட்டு அதையுமே நல்லா வந்து கொதி வரத்தட்டி வெயிட் பண்ணிவிட்டு தேவையான அளவுக்கு வந்து சர்க்கரை போட்டுக்கோங்க. நான் இன்றைக்கி வந்து ஒரு 2.5 ஸ்பூன் வந்து சர்க்கரை போட்டிருக்கேன். இதெல்லாம் போட்டதுக்கப்புறம் நல்லா கொதிச்சு வரத்தட்டி வெயிட் பண்ணுங்கள்.
பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து அந்த அளவுக்கு வந்து கஸ்டர்ட் பவுட்ரு நான் வந்து சேர்க்கலை. பட் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஃப்ரூட் மிக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நல்லா கட்டியாக இருக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா நீங்கள் எக்ஸ்ட்ரா வந்து கஸ்டர்ட் பவுட்ரு வந்து கூட போட்டுட்டு நீங்கள் இது பண்ணிக்கலாம். பட் எனக்கு வந்து லிக்விடாக இருந்தால் கூட போதும் அப்படின்னு சொல்கிற மாதிரி இது பண்ணியிருக்கேன். இப்போ வந்து பால் நல்லா ஆறணும்னு சொல்லிட்டு ஒரு மூடி போட்டு ஆற விட்டுருக்கேன். அப்புறம் ஒரு குட்டி பாத்திரத்தில் பார்த்தீங்கன்னா ஜவ்வரிசி வந்து வேக வச்சு எடுத்திருக்கேன். நம்ம ஆல்ரெடி ஜவ்வரிசி வந்து வறுத்து வச்சுக்கிட்டோம் அப்படின்னா தண்ணி கொதிச்ச உடனே நம்ம வறுத்து அந்த ஜவ்வரிசி போட்டோம்னா டக்குன்னு ஒரு 5 or 10 மினிட்ஸ்லேயே வந்து ஜவ்வரிசி வெந்துடும். அதுக்கப்புறம் வந்து சப்ஜா சீடு அதையுமே வந்து ஊற போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஊற வச்சுக்கிட்டு இருக்கேன். ஃப்ரூட் மிக்ஸை பொறுத்த வரைக்கும் உங்களோட விருப்பம் தான். உங்களுக்கு என்னென்ன பழங்கள் பிடிக்குமோ அந்த மாதிரி எல்லா பழமும் நீங்கள் சேர்த்துக்கலாம். பட் இன்க்ளூடிங் வந்து அந்த தண்ணி பழம் அந்த மாதிரி அந்த லிக்விடாக ஃபார்ம் அந்த மாதிரி பழங்கள் மட்டும் வேணாம். பட் இந்த மாதிரி பழங்கள் ஆப்பிள், ஆரஞ்சு கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். மாதுளம்பழம், அதுக்கப்புறம் வந்து கொடுமுந்திரி, அப்புறம் பச்சை கலர் அண்டு கருப்பு கலர் நான் சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் சப்போட்டா பழமுமே நான் சேர்த்துருக்கேன். இது எல்லாத்தையுமே வந்து ஃபஸ்ட்டு வாஷ் பண்ணி எடுத்துக்கணும். லைட்டாக தண்ணியில் உப்பு போட்டுட்டு அதுக்கப்புறம் வாஷ் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி வந்து திராட்சை பழத்தை வந்து மைசா தான் வந்து குட்டி குட்டியாக வந்து கட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதுளம்பழமும் ஆப்பிள் பழத்தையும் வந்து தோல் சீவி குட்டி குட்டியாக நறுக்கி போட்டுக்கிட்டு இருந்தேன் ஒரு பவுலில். நம்ம நோம்பு திறக்க யூஸ் பண்ணுவோம் பார்த்திங்களா அந்த பேரிச்சம்பழம், நட்ஸ், இது எல்லாத்தையுமே வந்து நான் இன்றைக்கி வந்து காஞ்ச பேரிச்சம்பழத்தை வந்து அப்படியே நறுக்கி போட்டிருக்கேன். இது வந்து ரொம்ப டேஸ்ட், அதாவது இனிப்பு ரொம்ப தூக்கலாக கிடக்கும். அதுவுமே அந்த ஃப்ரூட் மிக்ஸில் அதை வந்து மென்று சாப்பிட்றப்போ அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் ஒரு 4 வந்து பேரிச்சம்பழத்தை வந்து கட் பண்ணி போட்டிருக்கேன். இதோட சேர்த்து நீங்கள் நட்ஸுமே போட்டுக்கலாம். உங்களுக்கு பிடிச்ச பாதாம், முந்திரி, பிஸ்தா எது வேணால் நீங்கள் நட்ஸாக வந்து அப்படியே பச்சையாகவே வந்து போட்டுக்கலாம். இல்லாட்டா நெய்யில் வறுத்து கூட நீங்கள் மிக்ஸ் பண்ணி குட்டி குட்டியாக சாப் பண்ணி போட்டுக்கலாம். அப்புறம் நறுக்கி வச்சிருக்கிற திராட்சை பழத்தையும் போட்டுட்டேன். அதுக்கப்புறம் கொஞ்சமாக வந்து பாதாம் பிசின், அதுக்கப்புறம் வேக வச்சு வச்சுருந்த ஜவ்வரிசி, இது எல்லாத்தையும் போட்டுட்டு நமக்கு நல்லா பால் வந்து குளிராக ஆறிடணுங்க. அப்போ தான் நம்ம வந்து ஃப்ரூட்டோட மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து ஃப்ரிட்ஜில் தூக்கி வச்சிடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. உண்மையாக சொல்கிறேன், டேஸ்ட் உண்மையாக ரொம்ப நல்லாயிருக்கும். இதை வந்து நீங்கள் இப்போ செஞ்சு வச்சிங்கன்னா அந்த 2 நோம்புக்கு வந்து நீங்கள் தாராளமாக சாப்பிட்லாம். இல்லை ஃபேமிலி பெருசுனா கூட ஓகே தான். பட் நமக்கு வந்து குட்டி ஃபேமிலி தானே, ஆளுக்கு ஒரு ஒரு பவுல்னாலே வயிறு நிறைஞ்சு போயிடும். எக்ஸ்ட்ரா இருந்தால் கூட நம்ம மறு நோம்புக்கு வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். இதில் வந்து சப்ஜா சீட் கூட சேர்க்கலாம். பட் நான் இன்றைக்கி வந்து நான் சேர்க்க கிடையாது. இதை அப்படியே வந்து நம்ம ஃப்ரீசரில் எடுத்து வச்சிட்டோம் அப்படின்னம்னா நம்ம நோம்பு திறக்கிறப்ப எடுக்கிறப்ப நல்லா ஜில்லுன்னு இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா ஜூஸ் தான் போட போகிறோம். இன்றைக்கி வந்து ஆல்ரெடி வந்து நம்ம லெமன் சுவாஸ் செஞ்சு வச்சுருக்கோம்ல, அதோடு சேர்த்து நன்னாரி சர்பத்து சேர்த்துட்டு பாதாம் பிசன், அதுக்கப்புறம் வந்து சப்ஜா சீட் எல்லாம் போட்டு ஜூஸ் ரெடி பண்ணி ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சாச்சு. ஃபஸ்ட்டு நோன்பு அப்படிங்கிறதுனால வந்து ப்ரிப்ரேஷன் வந்து கொஞ்சம் அதிகமாகவே செஞ்சுருப்பாங்க. ஐட்டம்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். பட் இதை கடைசி வரைக்கும் மெயின்டைன் பண்ணுவாங்கன்னா ஒரு சில பேர் மெயின்டைன் பண்ணுவாங்க. பட் ஒரு சில பேர் பார்த்தீங்கன்னா அப்படியே டிஷ்ஷஸ்லாம் அப்படியே ஒன்று ஒன்றா குறைஞ்சிக்கிட்டும். அந்த கேட்டகரியோட சேர்ந்தவ தான் நானுமே. மொதல் நாள் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் அதிகமாக செஞ்சுருக்கேன். இருக்க இருக்க வந்து ஒவ்வொரு டிஷ்ஷஸாக வந்து கம்மியாகிட்டே இருக்கும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நான் வந்து போண்டா தான், அதாவது முட்டை போண்டா வந்து செய்ய போகிறேன். அதனால் முட்டையை வந்து வேக வச்சு எடுத்துட்டேன்.
ஆல்ரெடி வந்து நம்ம வந்து கடல மாவில் ப்ரீமிக்ஸ் ரெடி பண்ணி வச்சுருந்தோம். பஜ்ஜி மாவு வந்து ரெடி பண்ணி வச்சுருந்தோம். அதில் தான் பார்த்தீங்கன்னா உப்பு எல்லாமே ரெடி பண்ணி தான் வச்சுருந்தோம். ஸோ அந்த மாவை போட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கட்டி இல்லாமல் கரைச்சி எடுத்ததுக்கப்புறம் வேக வச்ச முட்டையை பார்த்தீங்கன்னா ரெண்டாக கீறி வந்து நான் போண்டா ரெடி பண்ணியிருக்கேன். நீங்கள் வந்து முழு முட்டையாக கூட போட்டு நீங்கள் வந்து வேக வச்சு பொரித்து எடுத்துக்கலாம். நான் ஆல்ரெடி வந்து மாவு ரெடி பண்ணுறப்ப வந்து இந்த மாவு கரெக்டாக இருக்கும், நான் கொஞ்சமாக தான் இது பண்ணுவேன். அப்படி இருந்து மிச்சமாக இருந்துச்சுன்னு சொல்லிட்டு லைட்டாக வந்து வெங்காயமும் அப்புறம் வந்து கொத்தமல்லி புதினா இதெல்லாம் போட்டுட்டு அதையுமே லைட்டாக சால்ட்டு போட்டு அப்படியே அதையுமே பொரித்து எடுத்துக்கிட்டேன். இதுக்கு பார்த்தீங்கன்னா சட்னி இல்லாமல் இருந்தால் நல்லா இருக்காது அப்படிங்கிறதுனால வந்து நம்ம இன்ஸ்டண்ட்டாக ஆல்ரெடி வந்து ப்ரீமிக்ஸ் எப்படி ரெடி பண்ணது க்ரீன் சட்னிக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பேன். அதில் வந்து ஒரு 4 ஸ்பூன் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி அந்த ப்ரீமிக்ஸ் பவுட்ரு போட்டு லைட்டாக தண்ணி ஊற்றி நல்லா கட்டியாக நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கிறணும். தண்ணி இல்லாமல் கட்டியாக ரெடி பண்ணிக்கோங்க சட்னியை. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு மினி பன் பீஸா செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆசை. சரி பீஸா சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு அது முன்னால் மினி பன் பீஸா செஞ்சுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 4 பன் எடுத்துக்கிட்டேன். அதுக்கு தேவையான காய்கறி பார்த்தீங்கன்னா குடமிளகா, தக்காளி, கேரட், அப்புறம் வெங்காயம், கொஞ்சம் பன்னீரும் எடுத்திருக்கேன். என் பையன் வந்து எனக்கு இந்த இது மட்டும் சேர்க்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டான், பன்னீர் சேர்க்காதீங்க அப்படின்ட்டு. ஸோ ஃபஸ்ட்டு வந்து என் பையனுக்காக தான் நான் ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தேன். பண்ணை வந்து மேலே இருக்க லேயரை வந்து கட் பண்ணி எடுத்துகிட்டு நம்ம தக்காளி தொக்கு வந்து ரெடி பண்ணியிருப்போம் பார்த்தீங்களா, அதை தான் இது பண்ணி. இதுக்கு ஆப்ஷனலாக வந்து நீங்கள் தக்காளி சாஸ் வந்து ரெடி பண்ணிக்கலாம். பட் எனக்கு தக்காளி தொக்கே வந்து போதுமானதாக இருக்கும்னு சொல்லிட்டு ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு சீஸை வந்து ஒரு பால் கவரில் போட்டிருக்கேன். இந்த மாதிரி சுற்றி விடுறதுக்கு ஈஸியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் நறுக்கி வச்சுருக்க அந்த காய்கறிலாம் போட்டு மேலே இன்னும் கொஞ்சம் சீஸை வந்து இது பண்ணிவிட்டு இதை ஒரு தவாவில் வந்து நம்ம வந்து அப்படி லைட்டாக அந்த சீஸ் மெல்ட் ஆகிற வரைக்கும் வந்து ஹீட் பண்ணி எடுக்க போகிறோம். என் பையனுக்கு பார்த்தீங்கன்னா பன்னீர் எதுவும் சேர்க்காம இது பண்ணியிருந்தேன். பட் நாங்கள் நோன்பு திறக்கிறதுக்கு எனக்கும் என் பொண்ணுக்கும் பார்த்தீங்கன்னா நிறைய பன்னீர் அண்ட் சீஸ் போட்டு பன்னீர் மினி சீஸ் பன் அப்படின்னு சொல்லிட்டு ரெடி பண்ணியிருந்தோம். ரொம்பவுமே சூப்பராக இருக்கும். இதெல்லாம் செய்கிறப்ப நமக்கு டெம்டிங் ஆகுமா, நமக்கு நோன்பு அப்படிலாம் கிடையவே கிடையாது. நம்ம நிறைய வேலைகள் பார்க்குறதுனால அந்த டெம்டிங்லாம் வராது. டக்கு டக்குன்னு வேலையை முடிச்சுட்டு நம்ம போயிட்டு நோன்பு திறப்போம் அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. இதை சாப்பிட்டோன்னு ஆசை வரணும் அந்த மாதிரிலாம் இருக்கவே இருக்காது. ஸோ இந்த வேலையெல்லாம் பார்க்குறப்ப வந்து டெம்டிங்லாம் இல்லை. இதை வந்து லைட்டாக வந்து அந்த சீஸ் வேகிற மாதிரி அந்த சூடு படுற மாதிரி வச்சுட்டு அகெயின் வந்து 2 தடவை இங்கிட்டு இங்கிட்டு திருப்பி விட்டுக்கிட்டேன் இந்த மாதிரி. இதுக்கு வந்து நீங்கள் பட்டர் சேர்த்து கூட நீங்கள் இது பண்ணலாம். பட் நான் இன்றைக்கி வந்து பட்டர் இந்த மாதிரிலாம் எதுவுமே நான் சேர்க்காம சும்மாவே வந்து தவாவில் வச்சு இந்த மாதிரி முன்ன பின்ன வச்சு பெரட்டி எடுத்தாச்சு. எல்லா வேலையும் முடித்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நோன்பு திறக்கிறதுக்கு வந்து எல்லாமே எடுத்து வைக்க ஆரம்பிச்சிட்டேன். இதுக்கு நடுவில் வந்து தொழுகிறது, ஓதை, இது எல்லாமே வந்து நடக்கும். பட் அந்த கிளிப்ஸ் எல்லாம் நான் இதில் ஆட் பண்ணவே இல்லை. ஸோ சிம்பிளாக இது நான் இந்த வேலைகள் பார்த்தேன் அப்படிங்கிற இதை மட்டும் தான் நான் கிளிப்பாக ஆட் பண்ணியிருக்கேன். எல்லா வேலையும் முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நோன்பு வந்து திறக்க ஸ்டார்ட் பண்ணி ஆச்சு. ரொம்பவுமே ஹாப்பியாக அல்ஹம்துலில்லாஹ் ரொம்ப சூப்பராக வந்து இந்த நோன்பு முடிஞ்சிச்சு. உங்களுக்கு எப்படி போச்சு அப்படிங்கிறதையும் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் என்னென்ன டிஷ்லாம் செஞ்சு உங்கள் பசங்களுக்கு கொடுத்தீங்க அப்படிங்கிறதையும் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். இன்ஷால்லா நாளைக்கு ஒரு வீடியோல கண்டிப்பாக சந்திப்போம். Okay friends, bye, take care.